வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் maduraikaran vijay. இன்றைக்கி எந்த பைக் riding review பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், பிஎம்டபிள்யூவில் த்ரீ டென் ஆர் அந்த பைக் தான். ஓட்டுறதுக்கு சும்மா ஆஃப் ரோடிங்னாலும் சரி, நம்ம ஹைவேனாலும் சரி, ஒரு ஒரு கெத்தாக இருக்குது, ஒரு ஸ்மூத்தாக இருக்குது. அந்த ஷோல்ட்ரு பெயின் அப்படி எந்த இதுவுமே நான் ஓட்டும் போது எனக்கு அந்த ஃபீல் ஆகலை. பேக் பெயினும் எதுவும் அவ்வளோவா இல்லை. ரைடிங் பொசிஷன் நல்லா ஸ்டாண்டிங்காக தான் இருந்துச்சு. அதாவது நிமிர்ந்து உட்காந்து ஓட்டுற மாதிரி தான் இருந்துச்சு, இந்த படுத்து உட்காந்து ஓட்டுற மாதிரி அந்த மாதிரி இல்லை. அதனாலே வண்டி ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. என்ன ஒரு ப்ராப்ளம்னு சொன்னால், கொஞ்சம் டிஸ்பிளே வந்து கொஞ்சம் நல்லா டிஸ்பிளே வந்து கொஞ்சம் பெருசாக கொடுத்துருந்துருக்கலாம். இவங்க இன்ன வரைக்கும் அந்த சின்ன இதாக தான் கொடுக்குறாங்க. அதில் மேக்ஸிமம் அவ்வளோவா எதுவும் இல்லை, ஆப்ஷன்ஸ் இல்லை. மற்றபடி வண்டி ஓட்டுறதுக்கு சூப்பரான ஒரு வண்டி. ஆனால் சர்வீஸ் காஸ்ட் அப்படின்னு வரும்போது கொஞ்சம் எக்ஸ்பென்ஸாக இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆல்ரெடி வண்டி வச்சுருக்கவங்களுக்கு தெரியும் எப்படி மெயின்டெனன்ஸ் அப்படின்னு சொல்லி. எந்த ஒரு செயின் ஸ்ப்ராக்கெட்டோ எது ஒன்று மாற்றணும் அப்படின்னு சொன்னாலும் கொஞ்சம் வெயிட்டிங் நம்ம கொடுத்து கொஞ்சம் நாள் கழித்து கிடைக்கிற மாதிரி தான் இருக்குது. மற்றபடி வண்டி வந்து ஓகே, ஓட்டுறதுக்கு நல்லா இருக்குது. நம்ம வந்து ஒரு ஒரு பிஎம்டபிள்யூ அப்படின்னு சொல்லி ஒரு அடுத்த வெளி வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணுற மாதிரி ஒரு பைக் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கு இந்த இதெல்லாம் கொஞ்சம் சகிச்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இந்த பைக்கோட மதுரையில் ஆன் ரோட் ப்ரைஸ் எவ்வளோன்னு சொன்னால் ஒரு மூணு லட்சத்தி நாற்பதாயிரரூவா வரைக்கும் வருது. இது ஒரு நாலு கலரில் கிடைக்கிது. வண்டி ஆறு கியர் இருக்குது. சும்மா ஸ்மூத்தாக இருக்குது. அப்படியே கியரில் காலை வச்சோம்னா அப்படியே வெண்ணெயில் வழுக்கிக்கிட்டு போகிற மாதிரி அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக இருக்குது. ஆக்சிலேட்டர்லாம் பார்த்தோம்னா சும்மா செம்மையாக இருக்குது. ஸ்லிப்பர் கிளச் இருக்கனால எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை, சூப்பராக இருக்குது வண்டி. இதோட இன்னொரு விஷயம் என்னான்னு சொன்னால், இந்த வண்டியை வந்து எல்இடி தான் எல்லாமே, செட்டப் ஃபுல்லாக எல்இடி. அதனால் நைட்டு வந்து நம்ம போகும்போது நல்லா இருக்குது. அதாவது நைட் விஷன் வந்து சூப்பராக இருக்குது. அதே மாதிரி கார்னரிங் பண்ணுறோம், ஒரு நல்ல ஒரு பெண்டில் கட்டடிக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா அந்த ரோடு கிரிப்புன்னு சொல்லுவோம்ல, அந்த ரோடு கிரிப்னஸ் நல்லா இருக்குது. உங்களுக்கு வாரி விட்ற மாதிரி அந்த ஃபீல்லாம் இல்லை. சஸ்பென்ஷன் என்னை பொறுத்தளவு அந்த வண்டியில் செம்மையாக கொடுத்துருக்காங்க. அதுக்கே ஒரு ஹேண்ட்ஸ் ஆஃப் பண்ணணும். நான் சொன்ன மாதிரி இந்த வண்டி வந்து ஆறு கியர் இருக்குது. முப்பது மைலேஜ் தருதுன்னு சொல்கிறாங்க, ஆனால் அவ்வளோ தரல. ஒரு இருபத்தஞ்சு அந்த ரேஞ்சில் தான் கொடுக்குது. வண்டியோட வெயிட் வந்து ஒரு நூற்றி அறுபதுக்கு மேலே இருக்குது. அதனால் ஹேண்ட்லிங் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது. பெட்ரோல் டேங்க் கெப்பாசிட்டி வந்து ஒரு பதினோரு லிட்ரு. அதனால் நம்ம கொஞ்சம் ஒன்ஸு போட்டோம்னா ஒரு முந்நூறு இரநூத்தம்பது டு அந்த ரே லெவலில் வரைக்கும் இரநூத்தம்பது கிலோமீட்டர் நம்ம மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா இருக்குது. சீட்டு ஹைட்டும் அவ்வளோ ஒன்றும் பெருசாக இல்லை. நம்ம ஒரு ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் இருந்தாலே உங்களுக்கு கால் நல்லா ஊண்ட முடியுது. நான் ஒன் ஒன் செவன்ட்டி த்ரீ நான் எனக்கு நல்லா காலை கீழே ஊண்ட முடிஞ்சிச்சு. மொத்தம் வண்டி எடுத்தீங்கன்னா இந்த வண்டி எடுங்க, சூப்பராக இருக்குது. ஆனால் மெயின்டெனன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் கொஞ்சம் அதை வந்து கன்சிடர் பண்ணிக்கோங்க, நம்மளால் இதை ஓகே பண்ண முடியுமான்னு. மற்றபடி வண்டி பக்காவான ஒரு வண்டி. எல்லா வகையான ஆளுகளும், அதாவது ஹை கிளாஸ் பீப்புளேருந்து நம்மளை மாதிரி லோ கிளாஸ் பீப்புள் வரைக்கும் எடுத்து ஒரு அந்த கிரேஸ் இருக்கும்ல பிஎம்டபிள்யூன்னு, அது ஓட்டுறதுக்கு இது தரமான வண்டி. வண்டி ஹேண்ட்லிங் சூப்பராக இருக்குது. எந்த ஒரு ஒரு பிக்கப்பில் வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. சூப்பர் வண்டி. எடுத்தீங்கன்னா அந்த வண்டி எடுங்க, அம்சமாக இருக்குது. ஆனால் நீ நான் சொன்ன மாதிரி நீங்கள் அந்த மெயின்டெனன்ஸ் மட்டும் கொஞ்சம் காஸ்ட்டு கொஞ்சம் கூட வரும். சர்வீஸ் விட்டாலும் சரி, லோக்கலெல்லாம் பார்க்க மாட்டாங்க, கம்பெனி சர்வீஸ் தான் விடணும். மற்றபடி வண்டி சூப்பராக இருக்குது. ஓகே மக்களே, இதோட அந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.